சுண்டக்காய் நெல்லிக்காய் இட்லி பொடியுடன் சாம்பார், நூக்கல் சாம்பார், வரகரிசி இட்லி, மினி ஊத்தப்பம். வாங்க சாப்பிட்டுக்கலாம். எல்லோரும் என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வரகரிசி ரொம்ப எலும்பு சத்து, இரும்பு, கால்சியம் எல்லாமே இருக்குது. இது வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகிறதால பசி சீக்கிரம் எடுக்கும். அதனால் நம்ம நல்லா அடிக்கடி சாப்பிடாம இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் உடம்பு எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோங்க. மழை காலத்தில் எல்லோரும் சேஃபாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க friends. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வரகரிசியை வச்சு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு இட்லி செஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னே நான் வரகு பொங்கல் செஞ்சு ஷார்ட்டில் போட்டேன். இப்போ வரகு வந்து இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன். அரை கிலோவில் கொஞ்சம் எடுத்துட்டேன் நான் ஏற்கனவே. 2 கப்பு வந்திருக்கு. இட்லி அரிசி 1 கப்பு போட்டுக்கலாம். 3 கப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு, இது வந்து பட்டை தீட்டின அரிசி, வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒரு டைமில் பட்டை தீட்டாமல் வரும் இந்த கடையில். இப்போ நம்ம கழுவிக்கலாம். இப்போ அரிசியை ஒரு 6 தடவை கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரிசி நல்லா கழுவிட்டோம் பாருங்கள், வெள்ளையாக இருக்குது. இப்போ உளுந்து வந்து 3 டம்ளர் அரிசி கணக்காகுது. இப்போ வந்து நான் அரை டம்ளருக்கு மேலே போட்டிருக்கேன் உளுந்து. இதை விட நான் வந்து 1 கிலோவுக்கே இவ்வளோ தான் நான் போடுவேன். நம்ம சாதாரண நெல் அரிசி தான் அந்த அளவுக்கு மாவு வரும். அரைக்கிற பக்கம் தான் மெயினுங்க. ரொம்ப வருஷமாக சின்ன வயசுல எனக்கும் அரைக்கலாம் தெரியாது அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருப்பாங்க. அப்போ நான் கல்யாணம் ஆகி போய் புதுசில் அவங்க தான் சொல்லுவாங்க, நல்லா பொங்க பொங்க அரைக்கணும், போட்டுட்டு போய் உட்காந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் பழகிடுச்சு. ஒரு டம்ளர் அரிசி போட்டால் 7 டம்ளர் 8 டம்ளர்னு போட்டு அரைச்சிருப்பாங்கெல்லாம். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து இப்போ ஊற வைக்க வேணாம். இது அரைக்கிறதுக்கு முன்னே 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து வந்து ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டர் ஓடுது, அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசி இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ மாவை எடுத்துக்கலாம். உளுந்து ஏற்கனவே எடுத்துட்டேன், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஒரு 6-7 மணி நேரத்தில் நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு இட்லி பானில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு தட்டிலையும் ஊற்றிக்கலாம்.
10 நிமிஷம் கழிச்சு இட்லி ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வரகரிசி இட்லியும் எடுத்துட்டோம். இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு வெங்காயம் கேரட்லாம் வச்சு ஒரு ஊத்தப்பம் போட்டுக்கலாம். இட்லி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி வந்து ரொம்ப எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் வந்து அரை டம்ளர் உளுந்து தான் போட்டிருக்கேன். அதாவது 3 ஆழாக்கு 3 கப்பு அரிசிக்கு அரை கப்புக்கும் கம்மியாக தான் உளுந்து போட்டிருக்கேன். பஞ்சு மாதிரி இட்லி வரும். இப்போ நம்ம அடுத்து ஊத்தப்பம் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் கேரட் போட்டுக்கலாம். காயெல்லாம் போட்டாச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். நம்மளோட மினி ஊத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இது மொத்தமாக இருக்கிறதால நான் கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கேன், இல்லாட்டா அப்படியே எடுத்துக்கலாம். வரகரிசி மினி ஊத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.